بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وبه نستعينه ونستغفره صلى الله على محمد وعلى آله وصحبه تسليما كثيرا أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றியவனாக, புகழ்ந்தவனாக, அவனிடமே உதவி கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அத்தோடு சலவாத்தும் சலாமும் சத்திய தூதர் மீது கூறி பாடத்துக்கு வருகின்றேன். இன்றைய பாடம் சம்பந்தமாக மனிதர்களில் அதிகமானோர் பயணத்தில் இருக்கின்ற பொழுது அசர் தொழுகையை ஜும்மா தொழுகையோடு சேர்த்து ஜம்மு தக்தீமாக தொழுகிறார்கள். அவர்கள் அவர்கள் ஜும்ஆவை தொழுவதில்லை, லுஹரைத்தான் தொழுகிறார்கள். வலைசத்து நியத்துகு ஸலாத்து ஜும்ஆ, ஜும்மா தொழுகையின் நியத்தன்றி லுஹரை நாடியவர்களாக தொழுகிறார்கள். அவர்கள் பிரயாணி என்ற வகையில் ஜும்ஆ விழுந்துவிடும் என்று, ஜும்ஆ கடமையாகாது என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பின்னர் லுஹர் தொழுகையை தொழாத போது அசர் தொழுகையோடு பிற்படுத்தி தொழுதால் அவர்களுடைய தொழுகை, அந்த செயல் சிகத்தாகுமா என்று வினவப்பட்டதற்கு பதிலாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதா ஹலரல் முசாஃபிருல் ஜும்ஆத்த, ஒரு பிரயாணி ஜும்ஆ தொழுகைக்கு சமூகம் அளித்தால் வஜப யுஸல்லியஹா ஜும்ஆத்தன், அவன் அதை ஜும்ஆ தொழுகையாக தொழுவது கடமையாகும். ஏனென்றால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அல் ஜும்ஆ என்ற அத்தியாயத்தின் முதலாவது வசனத்திலே கூறுகின்ற பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஇ ذلكم خير لكم இன் குன்தும் தஅலமூன். அல்லாஹு தஆலா மூமின்களை விழித்து கூறுகின்றான், விசுவாசிகளே, வெள்ளிக்கிழமை தினம் தொழுகைக்காக, ஜும்ஆ தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் நீங்கள் இறைவனை நினைவு கூறுவதென்பால் ஜும்ஆ தொழுகையை தொழுவதென்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், வியாபார கொடுக்கல் வாங்கலை விட்டுவிடுங்கள், அது உங்களுக்கு சிறந்தது, நீங்கள் இன்குந்தும் தஅலமூன் அறிபவர்களாக இருந்தால் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இங்கு அஸ்ஸலா இதா நூதிய லிஸ்ஸலா தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் நாடப்படுகின்ற கருத்து சலாத்துல் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகையாக இருக்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. அந்த வகையில் பிரயாணியும் அந்த யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று கூறப்பட்ட விசுவாசிகளே என்று அழைக்கப்பட்ட விழித்து கூறப்பட்ட அந்த பணிப்புரையிலே பிரயாணிகளும் நுழைந்து கொள்கிறார்கள். ஆகவே வல அசைஹோ என்விய பிகல் லுஹர, அவ்வாறு கலந்து கொண்ட ஒருவர் ஒரு பிரயாணி லுஹரை ஜும்ஆ தொழுகையை கொண்டு நாடுவது சிகத்தாகாது. வலா ஐயு அஹிரஹ அசர், அசர் வரைக்கும் அதை பிற்படுத்துவதும் சிகத்தாகாது. ஏனென்றால் ஜும்ஆ தொழுகைக்கு வந்திருப்ப வந்திருக்கின்றான் பிரயாணி, அவன் ஜும்ஆ தொழுகையிலே கலந்து கொள்வது அவன் மீது ஏவப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுபோல இதா மர்ரல் முசாஃபிரு பலதின் யௌமுல் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை ஒரு பிரயாணி ஒரு நகருக்கு அருகாமையிலே செல்கிறான், நகரை ஊடறுத்து செல்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு அவன் அந்த நகரிலே அவன் தங்கினால் ஜும்ஆவோட ஜும்ஆ தொழுகை நேரம் நெருங்கும் வரை அவன் தங்கினால் தங்கி சமிய நிதா அத்தானி, இரண்டாவது அதானை அவன் செவியேற்கின்றான். அல்லது யகூனு இதா ஹலரல் ஹதீபு, ஹதீப் சமூகமளித்தால் மிம்பரிலே ஏறியதும் இரண்டாவது அதான் கூறப்படுவதை செவிமடுத்தால் ஃபலைஹ யுஸல்லியல் ஜும்அத மஅல் முஸ்லிமீன், முஸ்லீம்களோட ஜும்மாவை தொழுவது அவன் மீது கடமையாகும். வல யஜ்முல் அஸ்ர இலைஹா, அந்த ஜும்மா தொழுகையோடு அசரு தொழுகையை சேர்த்து தொழுவது மார்க்கமாக்கப்படவில்லை. பல் எந்ததுரு ஹத்தா யஅதி வக்துல் அசர், அசரு தொழுகை நேரம் வரும் வரை அசரு தொழுகை எதிர்பார்த்திருந்து அசர் தொழுகை நேரத்திலே அசரை தொழுவான். வல்லாஹு அலம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஜும்மா தொழுகையோடு ஜம்மு செய்வது நபிகளாருடைய வழிமுறை அல்ல. நபிகளாருடைய வழிமுறைக்கு மாற்றமானது என்ற வகையில தான் ஜும்மாவுக்கு ஒரு பிரயாணியை சமமளித்தாலும் கூட அவர் ஜும்மா தொழுகையைத்தான் நியத்து நியத்து செய்து தொழ வேண்டுமே தவிர லொஹரு தொழுகையை நாடி இரண்டரக்கா சுருக்கி தொழுதுவிட்டு அசரை சேர்த்து தொழுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. அது நபிகளாருடைய வழிமுறையும் இல்லை என்ற செய்தியை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்லாஹு அஅலம்.